எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை புகழ்ந்து அவனுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தீனை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள் இன்று வரைக்கும் இந்த மார்க்கத்தை உயிரை விடவும் மேலாக நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வின் ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை மாத்திரம் பயந்து தக்குவாவோடு வாழ வேண்டும் என்றும், அல்லாஹு தஆலா ஏவியவற்றை எடுத்து நடந்தும் அவன் தடுத்தவற்றிலிருந்து முற்றுமுழுதாக விலகி நடக்க வேண்டும் என்றும் எனக்கும் உங்களுக்கும் இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் நினைவூட்டிக் கொள்கிறேன். கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களில் அல்லாஹுவை மாத்திரம் நேசித்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மனிதர்கள் என்ற ஒரு சாராரும், அல்லாஹுக்கு இணை வைத்து அவனுக்கு மாறு செய்து வாழக்கூடிய இன்னொரு சாராரும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லும் போது, وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ, ஜின்களிலும் மனிதர்களிலும் அதிகமானவர்களை நரகத்துக்கென்றே நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம். அவர்கள் யார் என்றால், லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், அந்த உள்ளத்தை கொண்டு அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். செவிகள் இருக்கும், நல்லவற்றை கேட்க மாட்டார்கள். பார்வைகள் இருக்கும், நல்ல விடயங்களை அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை அவர்கள் பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உலாயிக கல் அனாம், அவர்கள் மிருகங்களை போன்றவர்கள். பல் இல்லை, ஹும் அவல், அதை விடவும் அவர்கள் மோசமானவர்கள், கெட்டவர்கள் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்வதை பார்க்கிறோம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தான் நான் மேலே சொல்லி காட்டியது போல இரண்டு வகையான மனிதர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவன் யாரை எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்பதை குர்ஆனிலே வரையறுத்து சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். பிற மனிதர்களோடு அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும், அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும்.
பெரியார்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், சிறுவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றெல்லாம் பிற மனிதர்களோடு சார்ந்த இரக்கம் பாசத்தை பற்றி குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு போதித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படியெல்லாம் அன்பு காட்ட வேண்டும், பாசம் காட்ட வேண்டும் என்று சொல்கின்ற அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாசத்திற்கென்று வரையறைகளையும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அந்த பாசம் எந்த அளவு இருக்க வேண்டும், அந்த பாசத்தினுடைய எல்லை என்ன என்பதை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் மூமினாக முடியாது, அவர் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவருடைய பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, இந்த உலகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மனிதர்களையும் விட அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவர் நேசிக்காத வரைக்கும் அவர் உண்மையான விசுவாசி என்ற அந்தஸ்திற்கு வர முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கின்ற பாசத்தினுடைய, அன்பினுடைய, நேசத்தினுடைய எல்லையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. நீங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், பெற்றோர்களோடு மிக கவனமாக பண்பாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், அவர்களை நொந்து கொள்ளக்கூடாது, அவர்களோடு மிக பணிவான வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அவர்களுக்கு பேச வேண்டும், அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்ற அல் குர்ஆன் அவர்களோடு நீங்கள் கொள்கின்ற பாசத்தினுடைய வரையறை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ், ஒரு மனிதன் அவனுடைய பெற்றோர்களோடு அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் இதுவரைக்கும் என்றால், குர்ஆனும் ஹதீஸும் அந்த அன்பினுடைய வரையறையை எப்படி சொல்லி இருக்கிறதோ அந்த வரையறையோடு அவனுடைய அந்த உறவை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனின் 9வது அத்தியாயம் சூரா தௌபா என்ற அத்தியாயத்தினுடைய 24வது வசனத்திலே சில உறவு முறைகளை, சில விடயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அந்த விடயங்களோடு ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய உறவும் பாசமும் நேசமும் எந்த அளவு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். பாருங்கள், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும், உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்களாக இருந்தாலும், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும், வ அம்வாலும் இக்தரஃப்துமூஹா உங்களுடைய பொருளாதாரமாக இருந்தாலும், வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா நீங்கள் சம்பாதிக்கின்ற உங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும், வ மசாகின தர்லௌனஹா நீங்கள் கட்டி அழகு பார்க்கின்ற உங்களுடைய வீடுகளாக இருந்தாலும், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலி வ ஜிஹாதின் ஃபீ சபீலி, இந்த விடயங்கள் எல்லாம் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் போராடுவதையும் விட உங்களுக்கு அன்புக்குரியதாக முக்கியமானதாக இருக்கும் என்றால், ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, நீங்கள் அல்லாஹ்வினுடைய வேதனை வரும் வரை எதிர்பார்த்துக் கொண்டிருங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். அவனோடு பொறாமையாக நடந்து கொள்ள வேண்டாம். அவனுடைய வியாபாரத்திற்கு போட்டியாக உன்னுடைய வியாபாரத்தை நீ உயர்த்துவதன் மூலமாக அவனுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், அவனுக்கு ஏச வேண்டாம், அவனை நீ இழிவாக பேச வேண்டாம், இழிவாக நினைக்க வேண்டாம், அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சகோதரத்துவத்தினுடைய அனைத்து விடயங்களையும் பேசுகின்ற இஸ்லாம் இந்த சகோதரனோடு உனக்குள்ள உறவு அல்லாஹுக்கும் அவனுடைய தூதரையும் விட மேன்மையாக இருக்கக்கூடாது என்பதை சொல்லுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உறவுகளை சொல்லி காட்டுகின்றான். உன்னுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லது அவர்களுடைய பாசத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்ற உறவுகளினுடைய பாசங்களையும் திருப்தியையும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தீனை நீ உதறி தள்ளுவாயாக இருந்தால் ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி, அல்லாஹ்வினுடைய தண்டனை உனக்கு வரும் வரை நீ எதிர்பார்த்து என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் ஒரு மனிதனோடு வைக்கின்ற பாசமாக இருந்தாலும், நாங்கள் செய்கின்ற தொழிலாக இருந்தாலும், எங்களுடைய பொருளாதாரமாக இருந்தாலும், இவை எல்லாமே அல்லாஹ்வினுடைய அந்த வரையறையோடு நின்றுவிட வேண்டும் என்பதை குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற சில மனிதர்களை பற்றி குர்ஆனிலே இப்படி சொல்கிறான். சூரா ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. மனிதர்களிலே சிலர் இருக்கிறார்கள். وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ, அவர்கள் அல்லாஹ் அல்லாதவைகளை வணக்கத்துக்குரியவைகளாக அல்லது நேசத்துக்குரியவைகளாக எடுத்துக் கொள்கிறார்கள். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லா. அவர்கள் அவர்களுக்குள் சிலதை விரும்புகிறார்கள். எப்படி என்றால் அல்லாஹ்வை விரும்புவதைப் போல விரும்புகிறார்கள். அல்லாஹ்வை எந்த அளவு நேசிக்க வேண்டுமோ அதை போல அல்லது அதை விட மேலாக அவர்கள் நேசிக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வல்லதீன ஆமனு. ஆனால் ஒரு இறை விசுவாசியினுடைய நேசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லது இதற்கு முன்னர் ஈமான் கொண்டவர்களுடைய நேசம் எப்படி இருந்தது என்றால், அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அல்லாஹ்வை அவர்கள் நேசிப்பதில் அஷத், மிக கடுமையானவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு முறை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற அவையிலே சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நான் என்னுடைய உயிருக்கு அடுத்ததாக நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். என் உசிரை தவிர மற்ற எல்லாத்தையும் விடவும் உங்களோட எனக்கு பாசம், உங்களோட எனக்கு நேசம் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, நீ இன்னும் என்னை நேசிக்கவில்லை என்று சொன்னார்கள். அந்த தூதர் மீது எங்களுக்கு இருக்க வேண்டிய நேசத்தினுடைய எல்லையை சொல்லி காட்டுவதற்கான ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு ஹதீஸாக இது இருப்பதை பார்க்கிறோம். சொன்னார்கள், உமரே, நீங்க இன்னும் என்னை நேசிக்கல என்று சொன்னார்கள். அப்ப உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உசிரை விடவும் உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆன் யா உமர், இப்பதான் நீங்க என்னை உண்மையா நேசிக்கிறீங்க என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுவெல்லாம் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதனையும் நேசிப்பதனுடைய அளவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகின்ற குர்ஆன் வசனங்களும் சரித்திரங்களுமாகும். இந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய நேசம் எங்களுடைய உறவுகளோடும் எங்களுடைய பொருட்களோடும் நாங்கள் நேசிக்கின்றவர்களோடும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு, அதே நேரம் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் எப்படி நேசிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளக்கூடிய சில விடயங்களாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு மனிதனை நேசிக்கிறோம், எங்களுடைய தாயை நாங்கள் நேசிக்கிறோம். ஒருவர் சொல்லுகிறார், என்னுடைய தாயோடு எனக்கு சரியான இரக்கம், சரியான விருப்பம், நேசம், ஆனா இந்த தாயினுடைய எந்த ஒரு சொல்லுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்றார். வாயளவில் சொல்றார், என் உம்மாவோட எனக்கு இரக்கம் என்று சொல்கிறார், அதுக்காக என் உம்மா சொல்றது எல்லாமே எனக்கு கேட்கிறார் என்று சொல்றார்.
இது அவருடைய அந்த கொள்கைக்கும் அவருடைய வார்த்தைக்கும் இடையில் ஒரு முரண்பாட்டை எங்களால் பார்க்க முடிகிறது. இதே போலதான் நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறேன், எனக்கு இஸ்லாத்துல மஹப்பத் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவர் இழிவாக பேசுகிற போது எனக்கு கோபம் வருகிறது. உம்மா பேசுகிற நேரம் எனக்கு கோபம் வரும். ஆனா உம்மாட எதிர்பார்ப்பை நான் நிறைவேற்றல. உம்மா ஒருத்தர் ஏசினால் எனக்கு கோபம் வருகிறது, அது உங்களோட உம்மா இல்லைன்னு சொன்னாலும் கோபம் வருகிறது. ஆனால் உம்மோட எதிர்பார்ப்பு இருக்கிறதே, நீங்க மகன் இப்படி செஞ்சாத்தான், இப்படி வாழ்ந்தாத்தான் எனக்கு சந்தோஷம் என்று உம்மா நினைச்சிருப்பாவே, அதை இவர் நிறைவேற்றல. எனவே தாயினுடைய பார்வையில அவருக்கு அந்த தாயோட இரக்கம் இல்லை. ஆனால் அவருடைய கொள்கை பிரகடனம் மாத்திரம் அந்த இரக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வெறும் வார்த்தைகளாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த உதாரணத்தோடு, நடைமுறை உதாரணத்தோடு நாங்க சொல்றோம், எனக்கு இஸ்லாத்துல பற்று இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதரோடு எனக்கு இரக்கம் இருக்கிறது, அல்லாஹ்வோடு எனக்கு பயம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்வினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நாங்கள் கண்டுக்கிறதில்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து சொல்கிறான், நபியே, இந்த மக்கள் அல்லாஹ்வின் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றால், அல்லது இந்த மக்களுக்கு அல்லாஹ்வின் மீது உண்மையான அன்பு இருக்கும் என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில் தான் அல்லாஹ்வை நாங்கள் நேசிக்கிறோம் என்பதனுடைய வெளிப்பாடு என்பதை மக்களுக்கு புரியப்படுத்துமாறு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நபிக்கு சொல்கிறான். இப்ப வெறுமனே வார்த்தை அளவில் எனக்கு மார்க்கத்தின் மீது பற்றி இருக்கின்றது என்று சொல்வதோடு ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தின் மீதான நேசம் பூரணத்துவம் அடையாது. அவருடைய வெறும் வார்த்தை பிரகடனங்களோடு அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வின் மீதான பாசம் என்பதும் இந்த மார்க்கத்தின் மீதான பற்று என்பதும் இந்த மார்க்கத்தை அந்த மார்க்கம் சொல்லுவது போல நடைமுறைப்படுத்துவதுதான் என்பதை மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் ஒரு மனிதனோட வேண்டும் என்றால் நாங்கள் காட்டுகின்ற அந்த இரக்கம், அந்த நேசம், அந்த உறவுகள் எல்லாம் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவர்களுடைய விதிமுறைகளுக்கு மேன்மையாக இருந்துவிடக் கூடாது. அது பிழையான ஒரு உறவு, பிழையான ஒரு பாசம் என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. பாசம் காட்டுவதும் இரக்கம் காட்டுவதும் ஒன்றை விரும்புவதும் என்னுடைய சுதந்திரம் என்று ஒரு மனிதன் தான் தோன்றித்தனமாக அவனுடைய பற்றையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்த முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூட ஒரு சஹாபியாக இருந்தாலும் அல்லது நாங்களாக இருந்தாலும் இரக்கம் காட்டுவதாக இருந்தாலும் அதனுடைய எல்லையையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். அதனுடைய எல்லை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கதைக்கு சகோதரர்களே, அல்லாஹ் இந்த தூதரை நீங்கள் உங்களுடைய தாயை விட குறைவாகத்தான் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தால், அல்லது இந்த தூதருடைய வார்த்தைகளை உங்களுடைய சமுதாயத்திலே தோன்றி மறைந்த அவுலியாக்களினுடைய அல்லது நல்லவர்களுடைய அந்த சொல்லுக்கு பிறகுதான் தூதருடைய கட்டளைகள் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எல்லாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருந்தால் நாங்கள் அப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அப்படி சொல்லவில்லை. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லாஹ்வுடைய அன்பு உண்மை என்றால் நபியை நீங்கள் உங்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வரையறைகளை சில போது எங்களுக்கு சொல்கிறார்கள். நசராக்கள் என்னை, அதாவது ஈசா நபியை நசரானிகள் புகழ்ந்தது போல என்னை நீங்கள் புகழாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னை நீங்கள் இப்படி புகழாதீர்கள். லா தஜஅல் கப்ரி ஈதா, என்னுடைய கபரை நீங்கள் வணக்கஸ்தலமாக ஆக்கி விடாதீர்கள், என்னுடைய கபரை நீங்கள் கொண்டாடுகின்ற இடமாக மாற்றிக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விடவும் மேலாக நேசித்தால் தான் எங்களுடைய மார்க்கம் பூரணமாகும் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கபரை கொண்டாடிடாதீங்க, இந்த கபரை வணங்கிடாதீங்க என்று சொன்னார்கள். எனவே தன்னையும் எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய வரையறையையும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதரை நீங்கள் எந்த அளவு நேசிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீதான நேசமும் அவனுடைய தூதர் மீதான நேசமும் இந்த உலகத்திலே எங்களுடைய பெற்றோர்களை விடவும், எங்களுடைய பிள்ளைகளை விடவும், எங்களுடைய குடும்பத்தார்களை விடவும், நாங்கள் செய்கின்ற வியாபாரங்களை விடவும், எங்களுடைய வீடுகளை விடவும், எங்களுடைய சொத்துக்களை விடவும் எங்களுக்கு மேன்மையானதாக, உயர்வானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய நேசம் பூரணமான நேசம் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், மன் இல்தமஸ ரிதல்லாஹி பிஸஹத்தின் நாஸ், யார் ஒரு மனிதர் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக, ஹதீஸை நாங்கள் மிக நுணுக்கமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் ஒருவர் அல்லாஹ்வினுடைய நேசத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள், அதன் மூலமாக பிஸஹத்தின் நாஸ், மனிதர்களுடைய கோபம் அவருக்கு வருகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார், ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கிறார். இந்த முடிவை எடுப்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தமும் நேசமும் அவருக்கு கிடைக்கிறது. ஆனால் சில மனிதர்கள் அவரை கோபித்துக் கொள்கிறார்கள். அந்த மனிதர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று அவர் நினைத்து அவர்களுக்கு சார்ந்து நடந்து கொண்டால் சில போது அல்லாஹ்வுடைய கோபம் அவருக்கு கிடைத்துவிடும் என்று பயப்படுகிறார். உதாரணமாக ஒரு மகனை பார்த்து தாய் சொல்கிறார், மகனே நீங்க இப்படி செய்யுங்கிற ஒரு விடயத்தை சொல்கிறார். அது ஒரு ஹராமான விடயம், ஏதாவது ஒரு வட்டி சார்ந்த ஒரு விடயம் என்று வச்சுக்கொள்ளுங்க. இவர் அந்த தாயுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவதனால் அல்லாஹ்வுடைய கோபம் எனக்கு கிடைத்து விடும் என்று பயப்படுகிறார். அல்லாஹ்வுடைய நேசத்தை நான் இழந்து விடுவேனோ என்று அஞ்சுகிறார். அதனால் அந்த தாயை கோபித்துக் கொண்டு, இந்த இடத்தில் அவர் தாயை கோபிக்கிறது தான் மார்க்கம். இஸ்லாம் தானே தாயோட அன்பா நடந்து கொள்ள சொல்லியிருக்கேன், தாய்க்கு கட்டுப்பட சொல்லியிருக்கேன் என்ற ஒரு முடிவை அவர் எடுக்க இயலாதே. முதலாவது ஹுத்பாவில் நாங்க பார்த்த மாதிரி அதனுடைய எல்லையை இஸ்லாம் சொல்லிச்சு. அந்த எல்லைக்காக நாங்க தாயில பாசம் வைக்க இயலாது. எங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல ஒரு நபித்தோழர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய தாய் மிக அன்பாகவும் இரக்கமாகவும் அவருக்கு அழகான ஆடைகளை அணிந்து நல்ல மணங்கள் பூசி செல்லமாக வளர்த்த ஒரு மனிதர் தான், ஒரு மகன் தான் முஸ்அப் இப்னு உமைர் என்ற சஹாபியாகும். ஒரு கட்டத்திலே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அவரோடு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக நீண்ட காலம் இஸ்லாத்தை ஏற்றி வாழவில்லை, அவர்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாரோ அதிலிருந்து அவருடைய தாயினுடைய வெறுப்பு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறது. ஒரு கட்டத்திலே தாய், இந்த மார்க்கத்தை நீ விடவில்லை என்றால் இந்த உறவு உனக்கு இல்லை என்று சொல்கிறார்.
இதெல்லாம் இஸ்லாத்தின் மீதான அன்பினால் வெளிப்பட்ட சரித்திரங்கள். சகோதரர்களே, இந்த சரித்திரங்கள் எல்லாம் கதை புத்தகங்களாக வரைந்து புத்தகங்களிலே எழுதி வைத்து நாங்கள் ஆச்சரியத்தோடு வாசித்து விட்டு அதை எங்களுக்குள் பேசிக்கொண்டு மூடி வைத்து விட்டு அதனோடு அந்த கதையை முடித்து விடுவதற்காக அல்ல. எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் வருகிற போது அந்த முசாப் அந்த தாயின் இவ்வளவு இரக்கமாக பாசமாக இருந்த அந்த தாயை விட இந்த நீரை எப்படி நேசித்தார், அதே போன்று நானும் நேசிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எங்களுக்குள் வரவழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பினூடாக இந்த சந்தர்ப்பத்தில் இத்தகைய சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்தப்படுகிறது. சகோதரர்களே, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி வரைக்கும் என்னோடு பாசமாக இருந்த தாய் என்பதற்காக, அந்த தாயை திருப்திப்படுத்துவதற்காக இந்த மார்க்கத்தை உதாசீனம் செய்யவில்லை. சூரத்து தௌபாவினுடைய அந்த 24வது வசனம், உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் இன்ன இந்த விடயங்களாக இருந்தாலும் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் விட உங்களுக்கு அது முக்கியமானதாக இருந்தால் ஃபதரப்பசு, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு வரும். ஹத்தா யாத்தி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டிய அந்த வசனம் உடனே நினைவுக்கு வந்த அந்த சஹாபாக்களுடைய முடிவுகள் எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த உம்மாவோட பேசாமையே இஸ்லாத்திலே இருந்து மௌத்தாகினார். அவங்களோட ஆஹிரா வெற்றி, அவங்களோட துனியாவும் வெற்றி. இந்த உலகத்திலே ஒரு சஹாபி என்ற ஒரு நல்ல பட்டத்தோடு எங்களுடைய பிரார்த்தனைகளை இதுவரைக்கும் பெற்றுக் கொள்கின்ற ஒரு நபித்தோழராக மௌத்தாகி இருக்கிறார்கள். அதே நேரம் ஒரு நல்ல மனிதராக அல்லாஹ்வினுடைய பாதையிலே மௌத்தாகி இருக்கிறார்கள். என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அவங்களோட உம்மா அவங்கள கோவிச்சு கொண்டாங்க, உம்மாவும் மௌத்தாகிட்டாங்க. அல்லாஹ் உயிரோடு இருக்கிறவன், அவன் பாசம் தான் எங்களுக்கு முக்கியம். மௌத்தாக போற தாய் சொல்றான்றதுக்காக வேண்டி அல்லாஹ்வோட அன்பை இழக்க இயலாது, அல்லாஹ்வோட பொருத்தத்தை இழக்க இயலாது. மனிதர்களுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள், மனிதர்களுடைய கோபத்தை பெற்றுக்கொண்டு யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிறாரோ கஃபல்லாஹு முஅனத்துன் நாஸ், மனுஷனிடமிருந்து வார விமர்சனங்கள், நான் இப்படி செஞ்சால் அவன் Facebookல எழுதிடுவான், என்னோட கோவிச்சு கொள்ளுவாங்க, என்னோட பிரச்சனைப்படுவாங்க, என்னை வீட்டை விட்டு விலக்கி வைப்பாங்க, இந்த சமூகத்திலே என்னை ஒதுக்கிடுவாங்க, நான் இறைச்சியாட்டி பள்ளிவாசல் நிர்வாகம் என்ன கோவிச்சு கொள்ளுவாங்க, இந்த மக்கள் என்னை ஒதுக்கிடுவாங்க. ஹக் என்று தெரியும், செய்யறது பிழை என்று தெரியும், ஆனா கோவிச்சு கொள்வாங்க. மனைவி அழைக்கிறா ஒரு இடத்துக்கு போறதுக்கு, அந்த இடம் சிறுக்கு நடக்கிற ஒரு இடம், சும்மா பார்த்துட்டு வருவோம் வாங்கன்னு அழைக்கிறார்.
போகாட்டி மனைவி கோவிச்சு கொள்வாரே என்றதுக்காக இந்த ஹுத்பாவெல்லாம் கேட்டுவிட்டு போற கணவன் இருக்கிறாரே, அவர் மனிதர்களுடைய திருப்திக்காக அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்துக் கொண்டவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே அடுத்த வரியிலே சொல்கிறார்கள். வமன் இல்தமஸ ரிதன் நாசி, மனிதர்களுடைய திருப்தி, மனைவியை சந்தோஷப்படுத்தணும், பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணும், சின்ன பிள்ளை தான் என்று நினைச்சு அந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணும், ஜமாத்தை சந்தோஷப்படுத்தணும், உலமாக்களை சந்தோஷப்படுத்தணும், நண்பர்களை சந்தோஷப்படுத்தணும், இப்படி எல்லாம் நினைச்சு அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தருகின்ற ஒரு அமலை செய்கிறார். வகுல்லுஹுல்லாஹு இலன்னாஸ், நபி அவங்க சொல்றாங்க, அவர் மனிதர்களோடு அதை பார்த்துக் கொள்ளட்டும். அப்படின்னு என்ன? இவர் கபருக்குள்ள போற நேரம், இவர் கியாமத்தில கஷ்டப்படுற நேரம் எல்லாம் அவர் என்ன செய்யட்டும், மனுஷனோடு அதை பார்த்துக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் எங்களுடைய அனைத்தையும் விட, எங்களுடைய நஃப்ஸை விட மேலாக நேசிப்போம். அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக வாழ்வோம். மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக வாழ்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கோபம் வரும் என்றால் அந்த விடயத்தை நாங்கள் ஒதுங்கிக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய திருப்தியும் மனிதர்களுடைய திருப்தியும் எங்களுக்கு வரும் என்றால் அந்த அமலை செய்வோம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான ஒரு நிலையில் வாழ்ந்து மௌத்தாகக்கூடிய நற்பாக்கியம் உள்ள மனிதர்களாக எங்களை மாற்றுவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.